K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு சோ குவாலிட்டி காரி மாடுங்க, வட இந்தியா கிடாரி கன்றுகள் ரெண்டு கன்றுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கலர் குவாலிட்டியில் ரேர் பிரீடான கலர் வந்துருக்குதுங்க. ஒரு ஜோடி காளை கன்றுங்க, சோ குவாலிட்டியில் மயில கிடாரி இருக்குதுங்க, பல் போடாத கிடாரி. விற்பனை என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரத்தை சொல்லிக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தைந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரூட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறைய இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. வர நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னா தெளிவாக நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துருவோம். வீடியோ பதிவில் வண்டியில் வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டியான மாடுங்க. ஒரு காரி மாடு, நல்லா மிகச்சிறந்த லட்சணத்தில் வரக்கூடிய மாடுங்க. ஒரு காரி மாடில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த நல்ல ராஜாம்சங்களோட ஒரு மாடு, நல்லா ரெட்டத்தை அமைப்பில் டார்க்லிங்க, சுழி சுத்தத்தில் நல்ல குணவனத்தில் தெளிவான மாடு வந்திருக்குதுங்க. ஒரு பல் போடாத கெடாரி, நல்ல சோ குவாலிட்டியான கெடாரி ஒன்று வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவுகளை முழுமையாக பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவாக பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழி சுத்தமான கன்றுங்க, நல்ல வட இந்திய கன்றுங்க, ராத்தி அப்படிங்கிற ப்ரீடை சேர்ந்த நல்ல ரட்டத்து அமைப்பு கொண்ட கன்றுங்க. இதே மாதிரி கலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் துறிஞ்சல் என்ன நாட்டு மாடுகளுக்கு இந்த கலர் உழுகும். அதே மாதிரி இந்த வட இந்திய மாடுகளில் கிர்ரு, இந்த மாதிரி ராத்தி மாடு, கருப்பு வெள்ளை புள்ளியில் இந்த மாதிரி உழுகுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல பெருவெட்டாகுங்க. பால் நல்லா பக்குவம் பண்ணணும் அப்படின்னா வந்து தலையத்துலேயே ஒரு அஞ்சு லிட்டரில் ஒரு நேரத்துக்கு கறக்கிற அளவுக்கு நல்லா ப்ரீடு குவாலிட்டி சேர்ந்த கன்றுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேரு தானுங்க. காது ரெண்டும் நல்லா ப்ரௌனாக, மூக்கு ப்ரௌனிஸாங்க. உடம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையில் செவலை புள்ளி விழுந்துருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வால், கையால் ஊக்கம், தொப்புள் கொடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ந பால் நரம்பு கொடியோட சுழி சுத்தத்தில் நல்ல குணவனத்தில் ராத்தி மாட்டோட கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் தான் வயதாகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. மாடு வந்து தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்த மாடுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு பத்து லிட்டருங்களில் அசால்ட்டாக கறக்கூடிய கறவையோட மாட்டோட கன்றுங்க. கறந்தது போகத்தான் வந்து உங்களுக்கு கன்று கூட நல்லா கன்று தெளிவாக வளர்ந்துட்டு இருந்ததுங்க. இன்னுமே ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தாராளமாக கறக்கூடிய அளவு பால் கறவை இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மடியில் ஒரு சின்ன ஃபால்ட்டு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாலை வந்து வத்தடித்து பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் ரூபாய்க்கு வாங்கின மாடுங்க. பால் வற்ற வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ம மருத்துவத்துக்காக பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததுனால பாலை வற்ற வச்சுட்டாங்க. கண்ணை வந்து கூப்பிட்டு சொன்னாங்க, நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. நல்ல அதிக கறவையில் ராத்தி மாட்டோட கன்று, வடந்திய கன்று, கிடாரி கன்று.
அதுவும் இந்த கலர் பேட்சில் வாங்கி வளர்த்த பிரியப்படுறவங்க தெளிவாக நீங்கள் கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்ல தெளிவான மாடாக வந்து சேருங்க. கையால் ஊக்கம், மற்றபடி மே திமிழ் கட்டுங்க, உடம்பு நல்லா ரெட்டநாடி உடம்புல காலக்கண்ணு மாதிரி இருக்கக்கூடிய கன்றுங்க, கெடாரி கன்று. அதே மாதிரி குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா பால் கொஞ்சம் கத்தும். நம்ம இடத்துக்கு நேற்று வந்ததுங்க, கொஞ்சம் கத்திட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கற்று கம்மியாயிருச்சு. பால் வேறு மாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஊட்ட மாட்டேங்குது. தட்டு நல்லா சாப்பிடுதுங்க. மற்றபடி நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்ல டாப் குவாலிட்டியான ஒரு மாடு, வட இந்திய பிரீடை சேர்ந்த மாடு நம்மகிட்ட இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரி கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் வந்து ஒரு சந்தையிலையோ இல்லை வேறு எங்கேயோ வந்து ஒரு பத்து மாடு இருபது மாடு வரும் அப்படின்னு ஒரு இடத்த தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம போய் வாங்கிட்டு வர முடியாதுங்க. ஏதாவது அதிக அளவில் கேட்குறாங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்மளுக்கு வர்றதும் இல்லை. எங்கேயோ ஒன்று ரெண்டு கிடைக்குதுங்க. அதாவது தெரிஞ்ச இடத்துல எங்கேயோ ஒன்று ரெண்டு போகிற வர சந்தையில் இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணைகளில் கிர்மாடு இந்த மாதிரி வட இந்திய மாடுகள் வச்சுருக்கிறவங்க விற்பனை செய்யும்போது நம்மகிட்ட சொல்கிறாங்க, கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுறோங்க. அந்த கன்று பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அடுத்தது வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது பத்து மாதங்களான சுழி சுத்தமான கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய கன்று, கிடாரி கன்று. சுழி சுத்தம் காங்கை மாடல் கொண்டாந்து தெளிவாக இருக்குங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா பின்மாடு ஏத்தத்தில் மடிகாம்பு சுத்தத்தில் வாழ இறக்கத்தோட தெளிவாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிர் வகையோடு சேர்ந்ததுங்க. வட இந்திய கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. வயது பத்து மாதம் ஆகுதுங்க. குறைப்பழுது இல்லைங்க, கழிப்பு சுழி கிடையாது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. குழாம்பு நாளும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோவில் ஒவ்வொன்றையும் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. பத்து மாதமான கன்றுங்க, வட இந்திய கன்று, கிடாரி கன்றுங்க. கைகால் சுத்தம், மற்றபடி மடிகாம்பு சுத்தம் எல்லாமே இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழு ஐநூறுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்ல மேய்ச்சல், நல்ல மேய மேயக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடசு இருக்குதுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் நம்ம மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா காரி மாடுங்க. மாடு வந்து அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு. வண்டியிலேருந்து இறக்குறோம். அதே மாதிரி சொல்லக்கூடிய விவரங்களை வந்து முழுமையாக கேளுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு விலை நிலவரத்தை கேட்காம அது விலை நிலவரம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறக்கோசரம் வந்து மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. விலை நிலவரம் கண்டிப்பாக எல்லா பதிவுலேயுமே சொல்லியிருப்போங்க. அதோட விவரங்களை தெளிவாக சொல்லியிருப்போம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். காரி மாடுங்க, நல்ல லட்சணத்தில் நல்லா சிறந்த மாடு, நல்ல கையால் ஊக்கத்தில் நல்ல பெருவெட்டு மாடாக வந்து இருக்கக்கூடிய நல்ல தெளிவான மாடுங்க. போடக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மூணாவது கன்றுங்க. ஏற்கனவே ரெண்டு கன்று தெளிவாக போட்டிருக்குதுங்க. பல் வந்து கடை முளைப்பு வந்து கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க. போடக்கூடிய கன்று மூணாவது கன்றுங்க. மாட்டில் நல்லா ஆழ நீளத்தில் கையால் ஊக்கத்துலேங்க நல்லா டயர் வண்டி ஏறுதாட்டாக நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாடுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக கூட தெரியல, ஆனால் நல்ல நெட்டு, நல்ல உயரமுங்க, கையால் ஊக்கம், பெருங்கூட்டு மாடு, நல்ல காரி மாடு. வெகு நாளைக்கு அப்புறம் நல்ல மாடு ஒரு மாடு கொண்டு வந்திருக்கிறோங்க. அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நல்ல மாடுகளும் இல்லை. காராம்பூசு நிறைய இருக்குது. காரி மாட்டில் காங்கி மாட்டில் ஹை குவாலிட்டியான மாடு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு வருஷத்தில் இந்த மாடு தெளிவான மாடாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நல்ல ரெட்டை தமிழ் அமைப்புங்க, கையால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம். அதே மாதிரி மாடு பெருசாக இருந்தாலும் குணவனத்தில் தெளிவான குணவனத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம் சுத்தமாக சினை முடிஞ்சுதுங்க. இன்னொரு நாற்பது நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. கன்று போட்ட பிறகு கறவைக்கு ஆள் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாம். படபடப்பெல்லாம் எதுவும் இல்லை. வந்த இடம் புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுலாம் எந்த தொந்தரவும் இல்லைங்க. கட்டை மூஞ்சியில் எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு பெருவெட்டு மாட்டில் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்து இல்லாமல் நல்லா ஜெட் பிளாக்கில் சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடிய மாடு. நல்ல நீளம் உயரம். நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே மாடு ரொம்ப பிடிக்குங்க. அந்தளவுக்கு நல்ல அழகு லட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடு. மூணாவது ஈத்து மாடுங்க. நாலு காம்பளையும் தெளிவாக பால் வருங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது எட்டு மாதம், இன்னொரு நாற்பது நாளில் கன்று போட்டுக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழிகள் கிடையாது. இருக்க வேண்டிய சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. காங்கேயங்கன்று போடுங்க. காம்பில் பால் வர்றதுக்கும் காங்கேயங்கன்று போடுறதுக்கும் சுழி சுத்தத்துக்கும் கேரண்டி கொடுக்குறோமுங்க. பாலுக்கு நிற்கிறதுக்கு தெளிவான கேரண்டி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாமல் நீங்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. மடிகாம்பு நீ வர்றதுக்கோ எங்கே வேணாலும் தொட்டு நம்ம என்ன வேணால் பண்ணலாமுங்க. நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல பொறுமையான மாடு. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. ஒரு சிலர் லோ பட்ஜெட்டில் கேட்குறாங்க, அவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுக்குறோமுங்க. முப்பத்தையாயிரம் ரூபாயில கறவை மாடும் கொடுக்குறோம். அறுபதாயிரம் எழுபதாயிரத்தில் வந்து கறவை மாடு சென மாடுகளை கொடுக்குறோமுங்க. அந்தந்த பொருளுக்கு உண்டான மார்க்கெட் விலை என்னமோ அதை அனுசரித்து நம்ம வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு போடுறோம். எல்லோரும் வாங்க முடியாது. இந்த மாட்டை தெரிஞ்சவங்க செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க கண்டிப்பாக வாங்குவாங்க. விற்பனை விலை ஒரு லட்சத்தி இருபதா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. எல்லா கேரண்டியும் இருக்குங்க மாட்டுக்கு. பால் கறக்கிறதுக்கு நேரம் ஒரு ரெண்டு டு ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் பால் கறந்து கறக்கு, காங்கேயம் போடுறதுக்கு, மற்றபடி குணவனத்தில் நல்லா இருக்கிறதுக்கு, சுழி சுத்தத்தில் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. மூணாம் ஈத்து மாடு, எட்டு மாதம் சினை, நாற்பது நாளில் கன்று போட்டுக்கும். விருப்பம் உள்ளவர்கள் மாட்டை பற்றி தெரிஞ்சவங்க, நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க மாட்டை செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பா எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. அடுத்த வீடியோவில் ரெண்ட நாலாவது விற்பனை பதிவை பார்க்க போகிற மாடு வந்து பார்த்திங்கன்னா பல் போடாத கெடாரிங்க. சுழி சுத்தமான கெடாரி, நல்ல நீள உயரம் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய மாடு. அதே மாதிரி கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு தலையில் நல்லா சோ குவாலிட்டியாக கட்ட மூஞ்சி இல்லைங்க. ரெட்டத்திமல் அமைப்பில் நீள உயரத்தில் கண்ணாமொழி நல்லா வெளிச்சமான கண்ணாமொழி முகத்துலேங்க. கைகால் ஊக்கத்தில் கால் கருப்போட மாடு முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் நல்ல சவுனான ஒரே நெரிசல் இல்லாமல் நல்ல தெளிவான கிடாரிங்க. கிடாரி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பத்தொம்போது மாதங்கள் ஆகுது. இன்னும் வந்து பல் போடலைங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. காலை கிண சேர்க்கப்பட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு நாள் ஆகுதுங்க. நாற்பது நாள்னு வச்சுக்கலாமுங்க. நம்ம காலையில் வந்து நம்ம டாக்டர் வந்து கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுவாருங்க. கொஞ்சம் அந்த இந்த டைம்லேயே காலையில் செக் பண்ணி பார்த்தோம், கரெக்டாக சொல்ல முடியல. மறுபடியும் எதுவும் யாரையும் செக் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருங்க. நாற்பது நாள் ஆச்சுங்க மயிலக்காலை இணை சேர்க்கப்பட்டு சுழி சுத்தமான கிடாரி, நல்ல செம குவாலிட்டியான கிடாரிங்க. சோ குவாலிட்டியில் தெளிவான கிடாரி. பொறுமை நிதானம் நல்லா வாய் கிடச்சிங்க. தீவனம் தண்ணி எடுத்துக்கிறதுல எந்த தொந்தரவும் இல்லை. மடியாமல் சுத்தம் தெளிவாக இருக்குது. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மயில கிடாரி, பல் போடாத கிடாரி நந்தி சிலையாட்டம் கொண்டு வந்திருக்கிறோங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு, குழந்தைகள் வேணாலும் பிடிச்சிக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத கிடாரிங்க. இன்னும் பல் போடலைங்க. நாற்பது நாள் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. நல்ல சோ குவாலிட்டி, மற்றபடி குணவனத்தில் தங்கமாட்டு இருக்கும். நல்ல கிடாரி செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க, காங்கை மாட்டு மேலே அதனுடைய விவரங்களை தெரிஞ்சு வளர்த்துறவங்களுக்கு இந்த மாடு வந்து பிடிக்கும். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பர் கூப்பிட்டு கேட்டுக்குங்க.
அடுத்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி நல்ல கற்கா மேலே வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நாலு கால் நல்ல கட்டுவிடாத கருப்புங்க. மற்றபடி தாடக்குடி இல்லை. பின்மாடு ஏற்றம் நீள உயரத்தில் நல்ல சுழி சுத்தமான மாடு. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டக்கண்ணாக இருக்கக்கூடிய காளைங்க. நீளத்தில் உயரத்தில் கைகள் ஊக்கத்தில் எட்டு குழாம்பல் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். குறிப்பிழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. நல்ல நீளம் நல்ல உயரமுங்க. மாடு ரெண்டும் நல்ல பெருவிட்டு மாடாக வந்து சேரும். காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா ரெண்டுமே நிறத்தில் நல்ல டாப்பான நிறத்தில் வந்து சேரக்கூடிய மாடுங்க. ஜோடி காளைகளுங்க. பதினோரு மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி காளை கன்றுகளுங்க. எந்த விதமான கழிப்பு சுழிகளும் குறைப்படுதும் இல்லாமல் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா நூறு சதவீதம் அனுப்பிச்சு கொடுத்துட்றோம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. ஒரு ஜோடி பத்து பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கன்று காளை கன்றுகள். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கிடாரிங்க. இப்போ தான் கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் கயிறுகள் மாத்திரை லேசாக மலைச்சாரல் அப்படிங்கிறங்காட்டி வந்து கயிறுகள்லாம் மாற்ற முடியலைங்க. நல்ல சோ குவாலிட்டியான கிடாரிங்க. வயது பதினாலு பதிமூணு மாதம் இருக்கும். நல்ல பெருவெட்டு நல்ல சிலையாட்டக்கூடிய கிடாரி. இதோட விவரங்கள் அப்படிங்கிறது கயிறு இதெல்லாம் மாற்றி நல்லா கழுவிட்டு நாளைக்கு தெளிவாக விற்பனை பதிவில் கொண்டு வர்றோங்க. பிடிச்சிருந்துன்னா பார்த்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. டெய்லி மாடுகள் கன்றுகள் இருக்கும். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவில் போடுவோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.